ஒரு மும்பையில் ஒரு தமிழர் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்காரு. அந்த ஆட்டோ ஓட்டுற தமிழர் வந்து தன் குடும்பத்தையே அந்த ஆட்டோவில் உட்கார வச்சுக்கிட்டு ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கார். போகும்போது ஒரு கட்டத்தில் ஒரு சில பேர்லாம் வந்து அந்த ஆட்டோவை மறிக்கிறாங்க. வந்து மறிச்சுட்டு, இவ்வளோ காலம் டியூ ஏன் நீ கட்டல ஆட்டோவை அப்படின்னு கேட்குறாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா அவருடைய 2 மகள்கள், சின்ன சின்ன பசங்க 2 மகள்கள், ஒரு பையன், மனைவி 3 பேரும் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. 4 பேரும் கொஞ்சம் பொறுத்துங்க, ஆட்டோ டியூ உடனே கட்டுறேன்னு. எத்தனை முறையாக சொல்லுவேன் நீ வந்து கட்டுறேன் கட்டுறேன் கட்டுறேன்ட்டு, அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி அந்த ஆட்டோவை அப்படியே டோக் பண்ணி தூக்கின்னு போகிறாங்க. வந்து உள்ள ஃபேமிலி உட்காந்துட்டு இருக்காங்க. இவர் உட்காந்துக்கிட்டாரு, கத்துறாரு, கதறாரு, கெஞ்சுறாரு. அதை பற்றிலாம் கவலையே படல. இப்போ நம்ம ஊராக இருந்தால் போய் இறக்கி விட்டு வாங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் ஆட்டோவை சீஸ் பண்ணின்னு போவாங்க. என்ன பண்ணுறாங்க, இமிடியேட்டாக ஒரு கொக்கி போட்டு தூக்குறாங்க. வந்து தூக்கி ஆட்டோ போகுது. நீங்கள் ஒரு விவேக்கு கூட ஒரு படத்தில் ஏறி உள்ளே உட்காந்துறாரு. சைடில் 2 பக்கம் ஆட்டோவில் இறக்கி விட்டுட்டு அவர் வந்து படிச்சுட்டு போவார். படிச்சுட்டு போனோடனே திடீர்னு ஆட்டோ இதுவாகிடும். ஓ, ஜெமினி பிரிட்ஜு மேலே ஆட்டோ போகுது போலதுன்னு நினச்சி பார்த்தா போலீஸ் வந்து டோக் பண்ணி அந்த ஆட்டோவை கூட்டு போயிருப்பாங்க. இங்கே என்னென்னா, மும்பையில் ஒரு தமிழர் அவருடைய டியூ கட்டல, ஒரு 4-5 தவணை அந்த டியூ கட்டாதனால உள்ள ஃபேமிலி இருக்குது, ஃபேமிலியை பற்றிலாம் கவலைப்படலை, நீ கட்டல எல்லாம் உன்னை ஃபேமிலியோடு நான் அவமானப்படுத்துகிறேன்னு சொல்லி அவர் தூக்கி போகிறாங்க. உள்ளே இருக்கிற அந்த குழந்தைகள் அப்புறம் மனைவி எல்லாருக்கும் முகம் மாறுது. இவர் ஆட்டோவில் உட்காந்துட்டு இருக்காரு, கூனி குறுகி போகிறார். ஒரு கட்டத்தில் வந்து என்னையா அது, நம்ம வந்து ஒரு தமிழ்நாட்டிலிருந்து பிழைக்க வந்தோம், அந்த பிழைக்க வந்து இங்கே வந்து ஆட்டோ ஓட்டுறோம், பெரிய வருமானம் கிடைக்கல, சொந்த ஆட்டோ இல்லை, கட்டுறையா டியூன்னு சொன்னால் கூட கேட்காம கொக்கி போட்டு தூக்கின்னு போகிறான். பின்னாடி வந்து மனைவி குழந்தைகள் அவங்க என்ன நினைப்பாங்க, ஒரு கையால் ஆகாத அப்பன், ஒரு சரியாக சம்பாதிக்காத ஒரு கணவர், இப்படின்ற மாதிரியான ஒரு மனசு அவங்களுக்குள்ளே வருமேன்னு அவர் கூனி போகிறார். அந்த நேரம் அந்த ஒரு அதில் இருக்கிற ஒரு பெண்ணுக்கு வந்து அது ஒரு பெரிய ஒரு இதுவாகுது. தன் அப்பாவை நினச்சி இதுவாகலை வந்து தன் அப்பாவை கூனி குறுகின இந்த இடத்துல அவரை தலை நிமிர்ந்து வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்படுது. அந்த எண்ணத்தை அந்த மகள் வந்து பூர்த்தி செய்கிறார். உலகமே அந்த ஆட்டோக்காரருக்கு சல்யூட் அடித்த கதை தான், உண்மை சம்பவம் தான் இந்த காணொளி. இதை பாருங்கள் நீங்கள். விழுப்புரம் மாவட்டம் சங்கராபுரம் பக்கத்தில் பெரிய கிள்ளியூர் அப்படின்ற ஒரு கிராமத்தை சேர்ந்தவர் தான் ஜெயக்குமார். கொஞ்சோண்டு நிலம் இருக்குது, பெரிய அளவில் கூட நிலம் இல்லை, கொஞ்சோண்டு இருக்குது. அங்கே ஒன்றும் விவசாயம் பெரிய அளவில் இல்லை, அது கொஞ்சம் வானம் பார்த்த பூமி. என்னென்னோ பண்ணி பார்க்குறாரு, போதிய வருமானம் இல்லை. அங்கே போய் ஒரு கட்டடத் தொழில் வேலை பார்க்குறாரு, அப்புறமா ஒரு தொழிற்சாலையில் வேலை பார்க்குறாரு. பெரிய அளவில் வசதிகள் இல்லை, வருமானம் இல்லை. அவரை சுற்றி உள்ள அங்காளி பங்காளிலாம் ஓரளவுக்கு வசதியாக இருக்கிறாங்க. இவங்க முன்னாடி இப்படி நம்ம இருக்கணுமா அப்படின்ற அளவுக்கு என்ன பண்ணுறாரு, குழந்தை குட்டி மனைவி எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிட்டு மும்பைக்கு போயிடுறாரு. மும்பையில் போயிட்டு ஒரு புறநகர் பகுதியில் தங்குறாரு. தங்கி ஒரு தொழிற்சாலையில் வேலை பார்க்குறாரு. அந்த தொழிற்சாலையில் வேலை பார்க்கும்பொழுது அங்கே சரியான வருமானம் இல்லை. சிமெண்ட் தொழிற்சாலை மாதிரியான ஒரு தொழிற்சாலை. இவருக்கு அது வந்து ஒத்துக்கலை. மறுபடியும் இன்னொரு லெதர் ஃபேக்ட்ரிக்கு போகிறாரு. அந்த லெதர் ஃபேக்ட்ரிக்கு போகும்பொழுது இவருடைய உடல் வந்து ரொம்ப மெலிசாயிடுது. அப்புறம் வந்து அடிக்கடி இரும்பல் வருது, உடம்பு முடியாமல் போகுது. அங்கே இருக்கிற மருத்துவர்கிட்ட காமிக்கும்போது, இப்படியே நீ இந்த லெதர் ஃபேக்ட்ரி வேலை செஞ்சால் உனக்கு வந்து டிபி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, உன் உடம்பு ஒத்துக்கலைன் போது ஒரு கட்டத்தில் வீட்டிலேயே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்பொழுது அவருடைய மனைவி, ஏன்னா இவங்களுக்கு வந்து 2 மகள்கள் ஒரு மகன் வந்து இல்லை சின்ன வயசுலேயே கிளம்பி வந்துடுறாரு. வந்து விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து வந்து மும்பைக்கு வந்தாச்சு. அவங்க மனைவி என்ன பண்ணுறாங்க, நீங்கள் வீட்டில் உட்காருங்க, நீங்கள் இது பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க அந்த பிளாஸ்டிக் கிளிப்பு செய்கிறாங்க இல்லைங்களா, இந்த துணி காய வைக்கிற கிளிப்பு, அந்த கம்பெனியில் போய் வேலை செய்கிறாங்க. இது வந்து 1990களில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. மனைவி வந்து அந்த பிளாஸ்டிக் கம்பெனிக்கு அனுப்பணுமா, அவங்களும் சிரமப்படுறாங்க. வந்து ஒரு மும்பையில் அவங்க வீடு இருக்கிறது என்னென்னா வெறும் 200 சதுர அடி. 200 சதுர அடிக்குள்ளே வந்து பாருங்கள், ஒரு மனைவி 3 குழந்தைகளுடன் ஒரு வாழ்க்கை எப்படி வாழ முடியும்? வந்து அங்கே தான் மும்பை வாழ்க்கை அப்படியேப்பட்ட ஒரு வாழ்க்கை தான். பெரிய வசதி கிடையாது. அதை விட வசதியாக போகணும் அப்படின்னா வாடகை அதிகமாக கொடுத்தாகணும். அப்போ என்ன முடிவு பண்ணுறாரு, அங்கே உள்ள நபர்கள், அங்கே உள்ள சில தமிழர்கள்லாம் சேர்ந்து, ஜெயக்குமார் நீங்கள் ஆட்டோ ஓட்டலாம், இங்கே ஆட்டோவுக்கு நல்ல வருமானம் இருக்குது, ஓரளவுக்கு கொஞ்சம் முன்னுக்கு வந்துடலாம் நீங்கள் அப்படின்னும் பொழுது அவர் வந்து ஒரு ஆட்டோ வந்து கடனுக்கு வாங்குறாரு. வாங்கி அந்த ஆட்டோ ஓட்டுறாரு. ஓட்டும் பொழுது அதில் சம்பாதிக்கக்கூடிய பெரும்பகுதியை வந்து டியூ கட்டுறாரு. அங்கே இருக்கிற சேட்டு கிட்ட தான் வாங்குறாரு. பேங்க்கெல்லாம் ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க. எந்த அட்ரஸ் ப்ரூஃபு, ஐடி ப்ரூஃபு. அந்த காலகட்டங்களில் 90கள்லாம் வந்து நீங்கள் வங்கிகளில் கடன் வாங்குவதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. அதுவும் வந்து மாநிலம் விட்டு மாநிலம் போயிருக்காரு, அதனால் வாங்கவே முடியாது. அந்த வாங்கின ஆட்டோவுக்கு டெய்லியும் வர சவாரியினுடைய 80% எடுத்து போய் கட்டுறாரு வட்டியோடு சேர்த்து. பெரிய வருமானங்கள் இல்லை, குடும்பம் அப்படி இறுக்கத்தில் ஓடிக்கிட்டு இருக்குது. அப்பொழுது தான் இந்த சம்பவம் நடக்குது. ஆட்டோவில் ஃபேமிலியே உட்காந்துருக்குது, ஆட்டோ தூக்கி போகிறான். அப்புறம் அந்த சேட்டுக்கிட்ட கையில் காலில் விழுந்து கெஞ்சுறாரு, முடியே முடியாது கிளம்புன்னு சாவியை பிடிச்சி பிடிங்கின்னு அனுப்பிச்சி விட்டுறான். திரும்ப போகிறதுக்கு பஸ்ஸில் போகிறதுக்கு கூட காசு இல்லை. அவர்கள் அந்த எந்த ஏரியாவில் இருந்தாங்கன்னு தெரியல, மும்பையில் அந்த பகுதியிலிருந்து அப்படியே நடந்தே வராங்க. வந்து தங்களுடைய பகுதிக்கு நடந்து உட்காந்து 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 நடந்து வராங்க. இந்த 2-3 குழந்தைகளுக்கும் முகம் மாறுது. சின்ன வயசில் இல்லை, உங்களுக்கு என்னதான் இருந்தாலும் இவருக்கு ரொம்ப கூனி குறுகி போகிறார். வந்து இதுக்கு நம்ம சொந்த ஊர்லேயே இருந்திருக்கலாம் போல இருக்குது, ஏன் இங்கே வந்து நம்ம இப்படி கஷ்டப்படுறோம்னா, அப்போ தான் அவங்க மனைவி சொல்கிறாங்க, அங்கே வச்சுக்கிறீங்களே ஒரு காக்காணி நிலம், அந்த நிலம் அப்படியே தானே கிடக்குது, அதை விற்றுட்டு வாங்க, அந்த காசில் ஒரு ஆட்டோ வாங்குங்கன்றாங்க. வந்து நல்ல ஐடியா இருக்குன்னு திரும்ப என்ன பண்ணுறாரு, அவர் மட்டும் வராரு. வந்து அவருடைய சொந்த ஊரில் விழுப்புரம் மாவட்டம் சங்கராபுரம் பக்கத்தில் உள்ள அந்த கிராமத்தில் இருக்கிற அந்த நிலத்தை வந்து விற்கிறாரு. அவருடைய பங்காளிக்கே விற்கிறாரு. என்ன ஜெயக்குமார், இங்கே இருக்கும்போது நல்லா இருந்த, பாம்பேயில் போய் பெரிய டான் ஆகிடுவேன், பெரிய பாட்ஷா பாய் ஆகிடுவேன்னு பார்த்தா பாட்சா மாதிரி வந்திருக்கிற, கரப்பாம்பூச்சி மாதிரி வந்திருக்கிறேன்னு அவங்க கேலி பண்ணுறாங்க. அதை பற்றிலாம் ஒரு கவலையே படல. ஓகே, அந்த நிலத்தை விற்றாச்சு, சொந்த ஆட்டோ வாங்கியாச்சு. ஆட்டோ வாங்கின பிறகு சவாரி கிடைக்குது, இனிமேல் டியூ கட்ட வேண்டியதில்லை. அப்படியே சம்பாதிக்கிற தொகை காசை வந்து கொண்டு வந்து கொடுக்குறாரு, பெட்ரோல் போடுறாரு, நடத்துகிறாரு. குடும்பம் ஓரளவுக்கு வேற ஒரு கொஞ்சம் 200 ஸ்கொயர் ஃபீட்டில் இருந்த அந்த வீடு வந்து ஒரு 350 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து வாடகை வீட்டுக்கு மாறுறாங்க. மாறும் பொழுது தான் இந்த பெண், அதாவது வந்து இவருடைய இரண்டாவது மகளுக்கு ஒரு பெரிய வைராகியமாக மாறுது. சின்ன வயசில் தன் அப்பா வந்து அந்த வண்டி ஓட்டிகிட்டு இருக்க சமயத்தில் ஒரு கடங்காரன் அந்த வண்டியை தூக்கி போக சொல்ல உள்ள ஃபேமிலி உக்காந்துட்டு இருக்கோம். இப்படியாப்பட்ட ஒரு காயம், மனக்காயம் என்னென்னா, இதுக்கு ஒரே ஒரு மருந்து படிப்பு. படிப்பில் வின் பண்ணி ஆகணுன்ற ஒரு வெறித்தனமான ஒரு குணம் வருது அந்த பெண்ணிற்கு. அந்த பெண்ணுடைய பேர் வந்து பிரேமா. இது நடந்த சம்பவம் வந்து முதல் மகளுக்கு திருமணமே பண்ணி கொடுக்குறாங்க. அது வரைக்கும் மும்பையில் இருக்கிறாங்க. பெரிய வசதியெல்லாம் வரல. இந்த பிரேமா வந்து படிக்கிறாங்க. படிச்சுட்டு அங்கே இருக்கிற மும்பையில் அவர்கள் பகுதியில் உள்ள ஒரு நகராட்சி பள்ளியில் தான் படிக்கிறாங்க, மாநகராட்சி பள்ளியில். அப்புறமா அங்கேருந்து உயர்நிலை பள்ளிக்கு மாறுறாங்க, மேல்நிலை பள்ளிக்கு போகிறாங்க. அப்புறம் கல்லூரியில் மும்பை பல்கலைக்கழகத்தில் பிகாம் படிக்கிறாங்க. பிகாம் படிக்கும் பொழுது மகாராஷ்டிரா மாநிலத்தில் முதல் மாணவியாக அவங்க வராங்க. வந்தவுடனே பெரிய ஆச்சரியமாகிடுது. அன்றைய செய்தித்தாள்கள் மற்ற இதுகள்லாம் வந்து அது ஒரு பெரிய நியூஸாக வருது. ரொம்ப பெருமையாக இருக்குது. அங்கே உள்ள தமிழ்ச் சங்கங்கள், அங்கே உள்ள தமிழர்கள்லாம் கூட பாராட்டுறாங்க. ஒரு தமிழ்நாட்டிலேருந்து மகாராஷ்டிரா வந்து மராட்டி கற்றுக்கிட்டு, அது முதல் லாங்குவேஜாக மராட்டியை வச்சுக்கிட்டு ஒரு மாநில அளவில் பிகாமில் முதலிடம் பிடிக்கிற இந்த பெண்ணிற்கு வந்து சிஏ படிக்கணுன்ற ஒரு பெரிய லட்சியமாக இருக்குது. சிஏ படிக்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. சார்ட்டர்ட் அக்கௌண்ட் வந்து அது பெரிய, அது வந்து என்னென்னா ஒரு 7 கடல் தாண்டறதுக்கு சமம் வந்து. இதில் வின் பண்ணி ஆகணும்னு ஒரு முடிவு பண்ணுறாங்க. சிஏ படிக்கிறாங்க. படிக்கிறது மட்டும் இல்லாமல், தான் படிக்கிறது இல்லாமல் தன்னுடைய சகோதரன், இளைய சகோதரன் தன்ராஜையும் உள்ளே கூப்பிட்றாங்க. படிப்புனா நீங்கள் சாதாரண படிப்பு கிடையாது, வெறித்தனமான ஒரு படிப்பு படிக்கிறது அந்த பிரேமா. அந்த படிப்பு சிஏ படிக்க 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 அந்த சிஏ கோச்சிங் சென்டருக்கு வந்து ஒரு ஸ்பான்சர் மூலியமாக தான் போய் சேர்றாங்க. அப்புறமா வந்து அதுக்கு வந்து சில பேர் வந்து உதவி பண்ணுறாங்க. அந்த ஃபீஸ் வந்து எங்கள் இவங்க பிகாம் படிக்கும் பொழுதே நிறைய பேர் வந்து ஸ்பான்சர்ஷிப் பண்ணுறாங்க, சில பேர் உதவி பண்ணுறாங்க, கல்விக்கு இது பண்ணுறாங்க, அங்கே உள்ள தமிழ்ச்சங்கங்கள் உதவி பண்ணுது. இப்படியா படிக்கிற அந்த வெறித்தனம் என்ன ஆகுதுன்னா, ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 13 மணி நேரம் இந்த கவனம் வந்து அதுக்குள்ளேயே தான் இருக்குது. எப்பொழுதுமே உழைப்புக்கும் அந்த அசராத ஒரு தன்மைக்கும் என்றைக்காக இருந்தாலும் ஒரு பலன் உண்டுன்ற மாதிரி பிரேமா படிக்க படிக்க அவங்க வீட்லேயும் அவங்க அப்பாவே என்ன ஆயிடுறாரு ஒரு கட்டத்தில், ஏம்மா ஏதாவது வந்து இதே படிப்பு படின்னு இருக்கும்பொழுது ஏதாவது உனக்கு ப்ராப்ளம் ஆகிட போகுது பார்த்துக்க மாட்டாரு, சிரிச்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க பண்ணீங்க அப்படின்னு. இந்த சிஏ எக்ஸாம் எழுதி முடித்த உடனே இந்திய அளவில் ஃபஸ்ட்டு ரேங்க் 700க்கு 607.
பெரிய அளவில் வந்து இதுவாகுது. வந்து இந்திய அளவில் ஒரு முதலிடம், அதுவும் வந்து பெரிய அளவில் வந்து பேசப்படுது. இது மட்டும் இல்லாமல் உலக அளவில் இவருக்கான ஒரு ரேங்க் வந்து நிற்குது வந்து. இன்னொன்று பெரிய பாராட்டுகள் கிடைக்குது. அதே சமயம் தன்னுடைய சகோதரனையும் படிக்க வைக்கிறாங்க. அப்புறம் வந்து ஒரு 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 அளவு எல்லாத்துலேயும் பாஸ் பண்ணிடுறாரு, ரேங்க்கில் வராரு. ஆனால் பிரேம அளவுக்கு வரல. இதற்கு காரணம் என்னென்னா, எங்களுடைய அந்த கடின உழைப்பு தான். சிறு வயதில் என் அப்பாவிற்கு ஏற்பட்ட அவமானம், குடும்பத்தோடு உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது நாங்கள் எங்கேயோ தமிழ்நாட்டில் ஒரு மூலையில் விழுப்புரம் மாவட்டத்தில் சங்கராபுரம் பக்கத்தில் ஒரு சின்ன ஊர்லேருந்து பிழைக்க வந்தவங்க நாங்கள். மும்பையில் ஒரு துளி கூட ஈவு இறக்கம் பார்க்காமல் நாங்கள் உள்ள ஃபேமிலியோடு உட்காரும்போது எங்கள் ஆட்டோ வந்து தூக்கி போனாங்க. இந்த காயம், இந்த மன வலி தான் என்னை அப்படியே கொண்டு வச்சு வெவ்வேறு விதமாக வந்து கொண்டு வச்சு படிப்பில் கவனமாகச்சு. படிப்பில் வந்து முதலிடம் படிக்கணும்னு படிப்பு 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 இதுதான் என்னுடைய நோக்கமாக இருந்தது. சிஏவில் அப்படியாப்பட்ட ஒரு இந்திய அளவில் முதலிடம், எல்லா இடத்துலையும் பேச்சாக இருக்குது, கொண்டாடுறாங்க. உலகத்தில் உள்ள இந்தியாவில் உள்ள பல நிறுவனங்கள் எங்கள் கம்பெனிக்கு வந்துருங்க அப்படின்னு வந்து பெரிய அளவில் ஒரு வரவேற்பு கொடுக்குறாங்க, வர சொல்கிறாங்க, ஆஃபர் கிடைக்கிது, பெருமையாயிடுது. அப்புறமா வந்து சிஏவில் ஒரு ஒரு நிறுவனத்தில், ஒரு பெரிய நிறுவனத்தில் போய் பணிக்கு வேலைக்கு போய் பிரேமா போகிறாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு கம்பெனியில் வந்து ஒரு சிக்கலான ஒரு ஒரு நிதி நிலைமை ஏற்படுகிறது. அந்த நிதி நிலைமைக்கு இவங்க வந்து ஒரு அதுக்கு அந்த அதை அதை வந்து ஈஸியாக அதை வந்து சார்ட் அவுட் பண்ணி விட்றாங்க. அதை வந்து அப்படி வந்து அசால்ட்டாக பண்ணி விட்றாங்க. அந்த எம்டி இதுவாகிடுறாரு. யாரும்மா நீ, என்ன ஏது, உன்னுடைய குடும்ப பின்னணி என்ன தெரியாது. அது ஜிஎம் பிஎம் இந்த லெவலில் தான் தெரியும். அப்போ தான் இவங்க சொல்கிறாங்க, ஐயா நான் வந்து ஒரு சாதாரண ஆட்டோ ஓட்டுநருடைய மகள், நான் வந்தாச்சு படிப்பில், எனக்கும் ஒரு நல்ல சம்பளம் கொடுக்குறீங்க, என்னுடைய சகோதரனும் சம்பாதிக்கிறான், இந்த நிலைமைக்கு வந்து ஓரளவுக்கு நாங்கள் வந்துட்டோம். மும்பையில் ஒரு ஒரு புறநகர் பகுதியில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் ஒரு வசதியான வீட்டில் தான் நாங்கள் இன்றைக்கி இருக்கிறோம். ஆனாலும் என் தந்தை வந்து அந்த ஆட்டோ ஓட்டுறதை நிறுத்தவே இல்லை. அது நான் வந்து தமிழ்நாட்டிலிருந்து பிழைக்க வந்த பொழுது இந்த ஆட்டோ தான் எனக்கு சோறு போடுச்சு. நீங்கள் எவ்வளோ லெவலுக்கு போனாலும் நான் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு தான் இருப்பேன் போது அந்த நிறுவனத்தினுடைய எம்டி உங்கள் அப்பாவை நான் பார்த்தாகணும் அப்படின்றார். பார்த்தாகணுன்னு இப்படியே வரணும், இப்படியே வாமான்றாரு. அவருடைய அந்த விலை உயர்ந்த ஒரு காரில், ஒரு BMW காரில் அவர் இருக்கிற தந்தை இருக்கிற அந்த பகுதிக்கு கூட்டும் போனோடனே அவர் வளவளத்து போகிறாரு. ஏன்னா அந்த நிறுவனத்தினுடைய ஏன்னா அந்த பேட்டியில் கூட யாருன்னு சொல்லலை பிரேமா வந்து அந்த எம்டி அந்த முதலாளி வந்த பொழுது அவருக்கு செக்யூரிட்டி கார்டே வந்து கிட்டத்தட்ட ஒரு இப்போ பவுன்சர்ஸ்னு வாங்க இல்லைங்களா, அது மாதிரி வந்து ஒரு 7-8 பேர் வந்து நிற்கிறாங்க. இவருக்கு மிரண்டு போகிறாரு. அந்த கார்லேருந்து மகள் இறங்கினோட அவர் அங்கே போய் நின்று அந்த ஆட்டோ ஓட்டுநருடைய கையை கொடுக்குறாரு. இப்படி ஒரு மகளை பெற்றதற்கு நீங்கள் வந்து பெருமை கொள்ளணும். நான் உங்களை நேரடியாக வந்து பார்க்கணுன்னு வந்தேன். நான் என்னுடைய கம்பெனி திவாலாகக்கூடிய ஒரு நிலைமையில் போனப்போ அது ஏன் அங்கே திவாலாகுதுன்றதை கண்டுபிடிச்சி அதற்கு ஒரு சொல்யூஷன் கொடுத்தது உன்னுடைய மகள் தான். இது சாதாரண பெண் கிடையாது. நான் ப்ரொமோஷனாக அவங்களுக்கு வந்து என்னுடைய கம்பெனியினுடைய லீகல், அதாவது வந்து ஃபைனான்சியல் லீகல் அட்வைசராக நான் வந்து அவங்களை நியமிக்கிறேன். மாதத்திற்கு இவ்வளோ லட்சம் சம்பளம் போது அவருக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி தெரிஞ்சாலும் வந்து மகளை வந்து பெருமையாக பார்க்குறாரு. அவ்வளோ பெரிய கோட்டீஸ்வரன் கை கொடுக்குறாரு. அந்த ஆட்டோ டிரைவருக்கு ஒரு சல்யூட் அடிக்கிறாரு. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நான் டாக்ஸி வாங்கி கொடுக்குறேன்றார். கார் வாங்கி தரேன், நீங்கள் பிடிவாதமாக ஆட்டோ ஓட்டுவேன்னு இருக்கீங்க, கார் ஓட்டுங்க, நீங்கள் வந்து செய்கிற வேலை ரைட்டு, அடுத்த கட்ட ப்ரொமோஷன், நீங்கள் உக்காந்துங்க ராஜா மாதிரி காலாட்டின்னு நீங்கள் சாப்பிட்லாம், ஆனால் நீங்கள் கார் ஓட்டுங்கன்னு சொல்லி ஒரு டாக்ஸி ஒன்று வாங்கி கொடுக்குறாரு. தன்னுடைய உழைப்பு என்றைக்கும் இருக்கணும்னு ஒரு முடிவோடு இது பண்ணுறாரு. இந்த மகளுடைய சம்பாத்தியம், இந்த மகளுடைய பேர் புகழ், குறிப்பாக இந்திய அளவில் உலக அளவில் பிரேமாவுடைய பேர் வந்து பெரிய அளவில் பேசப்படுது. அந்த மீடியாக்கள் அவருடைய சொந்த ஊரான விழுப்புரம் மாவட்டத்தில் சங்கராபுரம் பக்கத்தில் உள்ள பெரிய கிள்ளி ஊருக்கு வந்து அவங்க வந்து எடுக்கிறாங்க, நியூஸ் எடுக்கிறாங்க. வந்து இங்கேருந்து தான் அந்த பொண்ணு வந்தது, இப்படி ஒரு நிலைமையில தான் இருந்தாங்க, இந்த கிராமம் இப்படி தான் அப்படின்பொழுது அந்த ஊரே ஆச்சரியப்பட்டு போகிறது. எந்த பங்காளிகள் சொந்தங்கள் இவரை வந்து இந்த ஜெயக்குமார் கேலி பண்ணாங்களோ அத்தனை பேரும் வந்து மிரண்டு போகிறாங்க. இவங்க ஒரு பொங்கல் விழாவிற்காக குடும்பத்துடன் ஒரு விலை உயர்ந்த காரில் சொந்த ஊருக்கு வந்தப்போ அந்த ஊரே அப்படி பார்த்து நிற்குது. அந்த சொந்த ஊரில் என்ன நலத்திட்டம் வேணும், என்ன இது வேணும், குடிநீர் தொட்டி வேணுமா, என்ன வேணும்ன்ட்டு பிரேமா கேட்கும் பொழுது அத்தனை பேரும் ஆச்சரியப்பட்டு போகிறார்கள். இதில் ஒரு சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, எங்கு ஒரு இடத்தில் நாம் அவமானப்படுகிறோமோ அங்கிருந்தால் லட்சியம், அங்கிருந்த கோபமும் நம் மனசில் வந்து புறப்பட்டு வரும். அதுதான் வந்து அவமானப்படுற இடத்துல நம்ம அவமானப்பட்டு கண்ணீர் சிந்து அங்கே இடத்துல முடங்கி போயிடக்கூடாது. அங்கே ஒரு வைராகியம் பிறக்க வேண்டும். தன் தந்தைக்கு ஏற்பட்ட அவமானம் அதை துடைத்த ஒரு மகளாக பிரேமா இன்று பேசப்படுகிறார் என்றால் அதற்கு அதான் காரணம். 90களில் நடந்த இந்த சம்பவம் பல மீடியாக்கள் அப்போ வந்து இந்த மாதிரியான சோஷியல் மீடியாக்கள் சேனல்களையும் வந்திருக்காது, பிரிண்ட் மீடியாவில் வந்திருக்கும். இது இந்தியாவிலே பெரிய அளவில் பேசப்பட்ட ஒரு சம்பவம். இது உங்களுக்காக, உங்களோட தன்னம்பிக்கைக்காக இந்த விஷயத்தை சொன்னேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.